கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர்.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனந்திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது.
நான் உண்மையாலுமே நான் நான் வந்து நான் எந்த துக்கத்தை நான் உடையவனா இருக்கிறேன்? தேவனுக்கேற்ற துக்கம்னா என்ன? நான் உண்மையாலுமே நான் இந்த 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 கேள்வி தான் எனக்கு வந்து ரொம்ப சமீபமாக இந்த கேள்வி தான் வந்துட்டு இருக்கு. நான் நான் ஞாயிற்றுக்கிழமையில அநேக காரியத்தை நான் வந்து தீர்மானிக்கிறேன். நான் வந்து பாவத்தை மேற்கொள்ளணும். நான் என் கடந்த காலத்தை எல்லாத்தையும் நான் என்ன பண்றேன்னா, சபைக்கு வரும்பொழுது தேவன் எனக்கு நினைவூட்டுறாங்க, ஐயோ நான் இப்படி நான் வாழ்ந்துட்டேனே, நான் எல்லா சோதனைகளும் நான் விழுந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவன் நினைப்பூட்டுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தேவன் கிட்ட நம்ம அறிக்கையிடுறோம், தேவனே என்னை மன்னிச்சிருங்க தேவனே, நம்ம நான் நேசிக்கிறேன், நான் உமக்காக வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா இருந்தாலும் நான் தோற்று போடுற நிலைமையில நான் இருக்கேனே. நான் ஞாயிற்றுக்கிழமை நான் எனக்கு எல்லாமே நீங்க பேசுறீங்க, நான் அதை முழுவதும் ஏற்றுக்கொள்றேன், எனக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா நாள் போக போக நான் திருப்பி தோற்று போகிறேனே, அதே காரியத்திலே நான் தோற்று போறேனே அப்படின்னும் போது இந்த கேள்விக்கு வந்து எனக்கு தேவன் வந்து அதிகமாய் தேவன் வந்து இடைப்பட்டாங்க. அதை நான் உங்ககிட்ட நான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் ஏன் முதல்ல நான் நான் தோற்று போறேன்? நான் ஏன் முதல்ல நான் தோற்று போறேன்? ஏன் நான் அதே பாவத்துல நான் தோற்று போறேன்? நான் வந்து என்னோட சகோதர என்னோட சகோதரனை என்னோட சகோதரியை நான் இந்த விதத்துல நான் நான் வந்து நான் புண்படுத்துறேன். நான் அவங்கள அவங்களுக்கு விரோதமா நான் சில காரியங்கள் நான் என்ன என்ன எண்ணம் கொள்றேன், நான் சில காரியங்கள் நான் பேசுறேன், நான் சில காரியங்களை நான் தவறா பார்க்கிறேன். இந்த காரியங்கள் எப்போ என்னை விட்டு நீங்க கூடும்? ஏன் நான் அதுல நான் தோற்கடிக்கப்பட்டவனாவே இருக்கிறேன்? ஏன் என்னால ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியல? இதுதான் வாழ்க்கையா? நான் தோற்று போயிட்டே இருக்கணும், நான் தேவனோட காரியத்தை நான் தேவன்கிட்ட கிருபை கேட்கணும், நான் திருப்பி மன்னிப்பு கேட்கணும், நான் திருப்பி நான் பாவத்தை செய்யணும், நான் திருப்பி தோற்று போகணும். இதுதான் அதே ஒரு மெரிகோ ரவுண்ட் மாதிரி போயிட்டே இருக்கு. தேவனே எது எப்பொழுது தேவனே இந்த காரியத்துல இருந்து வெற்றி வெற்றி கொடுப்பீங்க அப்படின்னும் போது தேவன் சில காரியங்களை அவர் காமிச்சார். இந்த இடத்துல போட்டிருக்கு, தேவனுக்கேற்ற துக்கம். நம்ம அந்த வார்த்தையில நம்ம அப்படியே நிற்போம், நம்ம நிலைத்து நிற்போம். நம்ம தேவனுக்கேற்ற துக்கத்தை நம்ம வச்சிருக்கோமா? நம்ம அந்த துக்கத்தை அடைஞ்சிருக்கோமா? உலகப்பிரகாரமான துக்கம் என்னன்னா மரணத்தை விளைவிக்கும். ஐயோ எனக்கு வந்து எனக்கு இந்த நோய் வந்திருக்கு, எனக்கு இந்த ஒரு நஷ்டம் வந்திருக்கு. இந்த உலகப்பிரகாரமான துக்கம் நம்மளை வந்து பாவத்தை மேற்கொ மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேரம் நடத்தாது.
நான் தேவனுக்கேற்ற துக்கம், தேவன் என்னை எப்படி துக்கப்பட வேணும், பாவத்தை குறித்து நான் எப்படி நான் நான் வந்து எப்படி நான் பாவத்தை பார்க்கணும், பாவத்தோட கோராமையை நான் எப்படி பார்க்கணும், பாவத்தோட வலிமையை நான் எப்படி பார்க்கணும், இந்த காரியத்தை நான் பார்க்கும் பொழுது மட்டுமே நான் தேவனுக்கேற்ற அந்த காரியத்தை நான் செய்துட்டேன். தேவனே, நான் அதை நேசிக்கல, ஆனா நான் அதை செய்யறேனே. நான் எதை நான் வெறுக்கிறேனோ நான் அதே தான் நான் செய்யறேனே. நான் எதை நேசிக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியலையே. பவுல் சொல்றார் ரோமர் ஆறு ரோமர் ஆறு ஏழு எட்டு. பிரதர் இன்னைக்கு வர்ஷிப்ல அவர் எடுத்தாங்க. ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அந்த வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கலாம்.
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவான்?
இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க கூடும்? இந்த சரீரம் மரணத்துக்கு ஏதுவா இருக்கு, பாவத்துக்கு ஏதுவா இருக்கு. நான் நல்லதை தான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால செய்ய முடியல. ஏன்? நான் உண்மையிலுமே நான் தேவனுக்கேற்ற துக்கத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் பாவத்தை தேவன் பார்க்கிறது போல பார்க்கிறேனா? நான் இப்படிதான் நான் தேவன் என் கூட இடைப்பட்டாங்க. வரும்பொழுது ஏவாள் அந்த கனியை புசிச்சாங்க. அவர் வந்து ஆதாம் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி கூட ஏவாள் மட்டுமே அந்த பாவத்தை செய்திருந்தாங்கன்னா இயேசு கிறிஸ்து கண்டிப்பா கல் மனிதனாய் வந்து அவர் கல்வாரி சிலுவையில் அறைஞ்சிருப்பார், அறையப்பட்டிருப்பார். அந்த ஒரு பாவத்து நிமித்தமாய், அந்த ஒரு கனியை புசித்தது நிமித்தமாய் மட்டுமே இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலிருந்து அவர் கல்வாரி சிலுவையில் அவர் மரிச்சிருப்பார். பாவத்தோட பவர் அவ்வளவு. நம்ம பாவம் செய்த உடனே மரணமும் ஆட் ஆயிடுது. அவங்க நித்திய நித்தியமா காலமா வாழ்ந்திருக்க முடியும் ஆதாம் ஏவாள், அப்படிதான் தேவன் படைச்சாங்க. ஆனா அவங்க பாவத்தை செய்த உடனே அவங்க மரணமும் வந்துடுச்சு. அதனால தான் ரோமர் எட்டுல நம்ம வாசிக்கிறோம், பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிறதுக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையுமே நம்ம சாதாரணமாக எண்ணக்கூடாது. நம்ம நிறைய தடவை நம்ம பேசுறோம், நம்ம ஆதாமோட சுபாவத்தை உடையவர்கள், ஆதாமோட சுபாவம், ஆதாமோட சுபாவம் என்ன? ஒரே ஒரு கட்டளை கொடுத்தார் தேவன், இந்த கனியை புசிக்காத. அந்த ஒரே ஒரு கட்டளை தான் அவங்க மீறினாங்க. எனக்கு ஒரே ஒரு கட்டளை தேவன் கொடுத்திருக்காரு, அநேக காரியங்களை கொடுத்திருக்காரு. அதுல பிரதானமான முதல் கட்டளை என்னன்னா மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு நம்ம வாசிக்கலாம். நான் இந்த இந்த வசனத்தை ஒரு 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 பிரதர் கிட்ட நான் நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்து பாவ உணர்வே இல்லை, உங்களுக்கு பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும் போது அவர் சொன்னாங்க, நான் நான் வந்து தண்ணி நான் தண்ணி அடிக்கிறது, நான் தம் அடிக்கிறது, நான் வந்து மற்றவங்களை தவறாக பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு, வேற ஏதாவது இருக்குங்களா பாவம்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா அப்படின்னா, இல்லை இதுக்கு மேலே எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையுமே நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாவத்தை நம்ம பார்க்கிறோம், தேவன் தான் அந்த பாவத்தோட அந்த பவர் அது எவ்வளோ ஒரு கோராமையான ஒரு காரியங்கள். அதனால இயேசு கிறிஸ்து எதுக்காக சிலுவையில் அறையப்படணும், இந்த காரியத்தை தேவன் தான் நம்மளுக்கு காமிக்கணும். பாவத்தோட வல்லமையை தேவன் நம்மளுக்கு காமிக்கணும், பாவத்தோட அகோரத்தை நம்மளுக்கு காமிக்கணும். நான் பாவம் சின்ன பாவத்தை செய்யறதுனால தான் இயேசு கிறிஸ்து நான் கல்வாரி சிலுவையில அவர் அறையிறேன். ரோம சேவகர்கள் வெறும் முப்பத்தி ஒன்பது சாட்டையடிகள் தான் தேவன் தேவன் அடிச்சிருக்காங்க.
இயேசு கிறிஸ்து அடிச்சிருக்காங்க. ஆனா நான் தினந்தோறும் அடிக்கிறேன் நான் பாவத்தை செய்து. தேவன் கொடுத்த பிரதானமான கட்டளை என்ன அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல.
இயேசு அவனை நோக்கி, உன் முழு தேவனாய் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூருவாயாக.
இது இது முதலாம் பிரதான கற்பனை அப்படின்னு முப்பத்தி எட்டாவது வசனத்துல போட்டிருக்கு. நான் உண்மையுமே நான் என்னை சரி செய்து பார்க்கணும். நான் என் தேவனை முழு இருதயத்தோடு, இந்த இடத்துல முழுன்ற வார்த்தையை நம்ம நிறுத்தி நம்ம வாசிக்கணும். நான் என் தேவனை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு நான் நேசிக்கிறேன். நான் தேவன் கொடுத்த ஒரு கட்டளையை நான் எப்பொழுதும் நான் என் மனசாட்சி நான் தொட்டு நான் சொல்லுவேன், நான் எப்பொழுதும் நான் அதை மேற்கொள்றவனா இருக்கேன். இருக்கிறதுல பெரிய பாவம் என்னன்னா தேவன் கொடுத்த பெரிய கட்டளை மீறுவதுதான். அந்த பிரதர் கிட்ட நான் இந்த காரியத்தை நான் சொல்லும் பொழுது உண்மையுமே தேவன் எனக்கு உணர்த்தினார். தேவனே, நான் உண்மையாலுமே நீங்க கொடுத்த பிரதானமான கட்டளையை மீறுவதுதான் பிரதானமான பாவம். ஆதாமுக்கு தேவன் ஒரு கட்டளையை கொடுத்தார், அதை மீறிந்துதான் பாவம் வந்துச்சு, மரணம் வந்துச்சு. உண்மையாலுமே எனக்கு பாவம் மரணம் எதுக்காக வருது? தேவன் கொடுத்த பிரதான கட்டளையை நான் மீறுறேன். தேவன் என்னை முழுசா அவரை நேசிக்க சொல்றாரு, நான் முழுசா அவரை நேசிக்கிறது இல்லை. நான் சில காரியங்களை நான் நான் என்னோட இருதயத்துல நான் அங்கேயே வச்சிருக்கேன். நான் நூறு அறையை நான் திறந்து காமிக்கிறது இல்லை. நான் வெறும் ஒரு ரெண்டு அறையை நான் திறந்து காமிக்கிறேன், மீதி அறையெல்லாம் நான் பூட்டி வச்சுக்கிறேன். தேவனே, இதை எனக்கு பார்க்காதீங்க, இந்த இச்சை நீங்க பார்க்காதீங்க, இது எனக்குள்ளதான் இருக்கும். நான் அதுக்காக நான் மறிக்க விரும்பல, நான் விட்டு கொடுக்க விரும்பல. உண்மையுமே நம்ம நம்ம உடையணும், நம்ம செய்த பாவத்தை நம்ம செய்ய வேணாம். இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வாச நம்ம வசனத்துல இருக்கு, தேவனுக்கேற்ற துக்கத்தை நம்ம நம்ம தேவன் எப்படி நம்மளை துக்கப்பட அவர் வந்து சித்தம் கொள்கிறாரோ அதன்படி நம்ம துக்கப்படணும். நம்ம அதை தவிர்த்து நம்ம எந்த வேலையும் நம்ம செய்ய தேவையில்ல. இன்னைக்கு நம்ம அந்த முடிவு எடுப்போம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தேவன் வல்லமையா பேசியிருக்காங்க. தேவன் என்னை நேசிக்கிறாங்க. தேவன் அவர் வந்து வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ளவர். உண்மையுமே தேவன் எதுக்காக நேசிக்கணும்? அதோட அந்த நேசத்தோட பெரிய காரியம் என்னென்ன? பேதுரு சபிச்சாங்க, பேதுரு அவர் வந்து மறுதளிச்சாங்க. ஆனா இருந்தாலும் தேவன் ஏன் என்ன நேசிக்கணும்? நான் தேவன் கொடுத்த பிரதான கற்பனையை நான் மீறுறேன், அடிக்கடி நான் மீறுறேன். தேவன் எனக்கு கிருபையை கொடுக்கிறார். நான் நான் பாவம் செய்தேன்னா எனக்கு மரணம் வரணும், எனக்கு உடனே நான் எனக்கு அழிவு தான் வரணும். ஆனா தேவனோட கிருபை மட்டும்தான் என்னை இந்த நாள் வரைக்கும் என்ன என்னை காப்பாத்திட்டு இருக்கு. அந்த கிருபையை நான் வந்து அதை நான் நான் விருதாவா நான் பயன்படுத்த முடியுமா? ரோமர் ஆறு ஒண்ணுல போட்டிருக்கு, கிருபை கொடுக்கறதுனால நான் பாவத்தை அதிகமா நான் செய்ய முடியுமா? ஏன் பவுல் அந்த கேள்வி கேட்கிறார்? நான் ஏன்னா நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் உண்மையுமே நான் இப்படிதான் உணர்வடைகிறேன். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல தேவன் வந்து தமஸ்குக்கு போகும்போது பவுலை சந்திச்சார். சந்திச்சு மூணு நாள் அவர் சாப்பிடல, அவர் தண்ணி குடிக்கல, அவர் ஃபாஸ்டிங்ல இருந்தார். அந்த நேரத்துல தான் இந்த காரியங்கள்லாம் ஓடி இருக்கும். ரோமர் ஆறு ஏழு எட்டுல அதை தான் அவர் அப்புறமா எழுதுறார் ரோமர்களுக்கு.
உண்மையாலுமே ரோமர் ஆறு ஏழு எட்டை நம்ம நிதானமாய் நம்ம வாசித்து நம்ம ரோமர் எட்டுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, நம் உண்மையாய் என்னை நான் தேவன் தேவனுக்கேற்ற துக்கத்தை நான் உடையவனாய் நான் இந்த ரோமர் ஆறு ஏழு எட்டை நான் வாசித்தேன் அப்படின்னா நம்ம உண்மையாலுமே மனம் திரும்பிருக்கோம். உண்மையாலுமே மனம் திரும்பினவன் கண்டிப்பா பாவத்தை அவன் திரும்பி பார்க்க மாட்டான். பாவத்து மேல வெறுப்பு வரும். நான் பாவத்தை நான் வந்து தவிர்த்து போக மாட்டேன், நான் பாவத்தை வெறுப்பேன். நான் இவ்வளவு நாள் நான் கடந்து போயிருக்கேன், ஐயோ இந்த இடத்துல ஒரு ஸ்திரீ இருக்காங்க, நான் பார்க்க கூடாது, அது பாவம், ஆனா நான் கடந்து போயிருக்கேன். ஆனா தேவன் வந்து நம்மளை கடந்து போக சொல்லல, பாவத்தின் மேல் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்து போறது எல்லாரும் போறாங்க, அது கடந்து போயிட்டே இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி அதே விழுவோம். நான் பாவத்தை நான் வெற்றி கொள்ளணும். உண்மையுமே நம்ம இன்னைக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுப்போம். எப்படி பவுல் தன்னோட பாவத்தை அவர் உணர்ந்தாரோ அந்த மூன்று நாட்கள், அதே போல நம்ம உணரணும். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபத்திற்கு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடம் கொடாமல், நம்ம சில நேரத்துல நம்ம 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 துக்கப்படுவோம். ஆனா சில நேரத்துல நம்மளுக்கு ஒரு ஒரு சில காரியங்கள் வரும், மனஸ்தாபம் வரும். சே, நான் இதை இழந்துட்டேனே, நான் இது மனம் திரும்புறதுனால சில காரியத்தை நான் இழந்துட்டேனே. நான் எப்பொழுதும் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை போடுவாங்க, ரிக்ரெட். நான் எப்பொழுதும் நான் பின்னாடி நான் திரும்பி பார்த்துட்டு ஐயோ நான் தவறு பண்ணிட்டேனேன்னு இல்லை, நான் ஏதோ ஒரு காரியத்தை நான் விட்டுட்டு நான் தேவனை நான் நேசிக்கணும். என்னோட பழைய வாழ்க்கையை, ஆதாமோட வாழ்க்கையை நான் விடணும். ஆனா நான் இன்னும் ஆதாமோட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆதாம் எந்த ஒரு கட் கட்டளையை, ஒரே கட்டளையை தேவன் கொடுத்தாரோ அந்த ஒரு கட்டளையை மீறினாலும் அதே அதே மாம்சம் தான் எனக்கு கிரியை செய்துட்டு இருக்கு. தேவன் எனக்கு ஒரே ஒரு கட்டளையை கொடுத்தார், முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோட, முழு சரீரத்தோடு. அதை என்னால மேற்கொள்ள முடியல, நான் தேவனை நேசிக்க முடியல. ஏன்னா நான் உண்மையாலுமே நான் தேவனுக்கேற்ற துக்கத்தை நான் நான் அந்த துக்கப்படலை. இதுதான் வந்து ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலே அது அர்த்தம். நான் உண்மையாலுமே மனம் திரும்பியிருக்கேன், நான் உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா நான் உண்மையாலுமே என்னை குறித்து நான் பேசுறேன். நான் அநேக காரியங்கள்ல நான் இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த காரியத்தை தேவன் பேசும்பொழுது அன்னைக்கு தான் நான் நான் உணர்வடைஞ்சேன், நான் சரியா ரட்சிக்கப்படலை. அதனால தான் நான் விழுந்த பாவத்திலே அடிக்கடி நான் விழுறேன். நான் உண்மையாலுமே நான் ரட்சிக்கப்பட்டிருந்தேன்னா பவுலை போல ரோமர் ஏழுலாம் நான் உண்மையாலுமே அதே காரியங்கள் தான், அந்த அந்த காரியங்கள் தான் என் இருதயத்துல உண்மையா இருக்கு அப்படின்னா நான் கண்டிப்பா ரோமர் எட்டுக்கு நான் வர முடியும். இல்லைன்னா ரோமர் எட்டு வாழ்க்கை நம்மளுக்கு வரவே வராது. அதனால நம்ம உண்மையுமே தேவன் கேட்ட துக்கத்தை நம்ம கண்டிப்பா நம்ம பெறணும். நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போகலாம். தேவன் பேசினாங்க, வல்லமையா பேசினாங்க, பாவத்தின் மேல் வெற்றி பெறணும், நம்ம அவரை விசுவாசிக்கணும். தேவன் என்னை நேசிக்கிறார்.
தேவன் சர்வ சர்வ வல்லவர், எல்லாத்தையும் நம்ம விசுவாசிக்கணும். நான் முதல்ல ஆரம்பிக்கிற எந்த இடத்துல நான் இருக்கணும்? நான் தேவனுக்கு ஏற்ற துக்கத்தை நான் அனுபவிச்சிருக்கேனா? நான் கதறி அழுகிறேனா? இந்த பாவம் என் தேவனை விட்டு என்னை விலக்க கூடும் அப்படின்னு நான் கதறி அழுவாத நிமித்தமா தான் கெத்செமனேல இயேசு கிறிஸ்து கதறி அழுதார். நான் கதறி அழுகல, இயேசு கிறிஸ்து கெத்செமனேல கதறி அழுகிறார். நான் சிலுவையில மரிக்கல, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கிறார். எதுக்காக? என்னோட சின்ன பாவத்துக்காக. எனக்கு ஒரே ஒரு பாவம், சின்னது இல்ல, ஒரே ஒரு பாவம் தேவன், ஒரே ஒரு கட்டளை தேவன் கொடுத்திருக்காரு. அதை நான் மேற்கொள் நான் மேற்கொள்ளவே முடியல. நான் பாவத்தை பண்ணிட்டே இருக்கேன். நான் முழு இருதயத்தோட என்னை நேசிக்கல. நான் ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட். நான் ஃபர்ஸ்ட் எப்பொழுது நான் மனம் திரும்புதல் எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, என்னோட மனத்திலிருந்து ஆரம்பிக்கும். நான் பாவத்தை பார்க்கிற விதங்கள் மாறும். இதுதான் முதல் காரியம். நீங்க உண்மையாலுமே மனம் திரும்பணும், தேவனுக்காக வைராக்கியமா வாழணும், பாவத்தின் மேல் வெற்றி பெறணும். தேவன் என்னை நேசிக்கிறார், தேவன் தேவன் சர்வ வல்லவர் என்ற விசுவாசத்தை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதல் காரியம் நான் பாவத்தை பார்க்கிற விதங்கள் மாறணும், நோக்கம் மாறணும். தேவனே, நான் முதல்ல பாவத்தை வந்து நான் சர்வசாதாரணமாய் பார்த்தேன். இது எனக்குள்ள நான் தங்கும்படியாக நான் எப்பொழுதெல்லாம் அதை சோதிக்க முடியும், நான் நான் விழுந்து போயிட்டே இருக்கேன். ஆனா தேவனே, நான் இனிமேட்டுல நான் துக்கப்படுத்த மாட்டேன். நான் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்யணும், சாட்டி எடுத்து தேவனை முதுகுல நாற்பது நாற்பத்தொன்னு அடிக்கிறது போல, அவங்க வெறும் முப்பத்தொன்பது தான் அடிச்சாங்க. அநேக தடவை நான் நிறைய அடிக்கிறேன். நான் நான் உண்மையாலுமே தேவனுக்கேற்ற துக்கத்தை நான் இந்த நேரத்துல இன்னைக்கு இந்த இந்த இன்றைக்கே ரட்சணை நாள். நான் உண்மையாலுமே நான் உண்மையாலுமே மன வருந்தல, பவுலை போல மன வருந்தல நான் நான் கண்டிப்பா நான் கடைசி நாள் வரைக்கும் ரோமர் ஏழோட வாழ்க்கையை தான் நான் வாழ முடியும். ரோமர் ஏழு தான் நான் சொல்ல முடியும். நிர்பந்தமான மனிதன் நான் இல்லை. இந்த வாழ்க்கையை தேவன் நம்மளுக்கு கொடுக்கல. நம்ம உண்மையாலுமே நம்ம மனம் திரும்புவோம். தேவனே, நான் உண்மையான மனம் திரும்புதல் எனக்குள்ள தேவனே நீங்க கிரியை செய்யுங்க. இதுதான் என்னோட பிரேயரா இருக்கும். இதுதான் என்னோட பிரேயரா இருக்கும். இன்னில இருந்து நம்ம கேட்கலாம். சின்ன சின்ன காரியமா இருந்தாலும் தேவனே நான் அதை விடணும். ஏன்னா இந்த காரியம் தான் உங்க சிலுவையில் அறைஞ்சது. நான் செய்யற சின்ன காரியங்கள் தான், பேசுற சின்ன வார்த்தை தான், நான் சின்னதாய் கோபத்துக் கொள்வது தான், நான் சின்னதாய் நான் மனசுல வந்து நான் சின்ன பொறாமை கொள்வது, இல்லை நான் பெருமையா நினைக்கிறது, இது எல்லாமே தான் என்ன இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவையில் அறைஞ்சது. நீங்க நினைக்கிறீங்களா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சது வெறும் நம்மளை நேசிக்கிறதுக்காக? அது அவரோட அவரோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது தேவன் இயேசு கிறிஸ்து நம்மளை நேசிக்கிறாரு, அதனால அவர் சிலுவையில் அறைஞ்சிருக்காரு. ஆனா ஒரு காரியங்கள், இன்னொரு கண்ணோட்டம் என்னன்னா, என்னோட பாவம் தான் அவர் சிலுவையில் அறைய வச்சது. தேவனோட அன்பு அந்த சைட்ல இருக்கு, அது நம்ம மறுக்க முடியாது. ஆனா என்னோட பாவம் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தொங்கிட்டு இருக்காரு. நான் இன்னொரு வாட்டி இயேசு கிறிஸ்து நான் கல்வாரி சிலுவையில நான் அறைய வேணாம், நான் சாட்டை எடுக்க வேணாம், தேவனை நான் இயேசு கிறிஸ்துவை அடிக்க வேணாம். இயேசு இயேசு கிறிஸ்து எனக்காக தான் அவர் வந்திருக்காரு, நான் எதுக்கு அவர் அடிக்கணும்? நான் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் நான் பாவத்தை பார்க்கிற விதங்கள் மாற வேண்டும். தேவன் தான் அதை நம்மளுக்கு கொடுப்பார். நான் பாவத்தை நான் கடந்து போகக்கூடாது, பாவத்தை நான் வெறுக்கணும். தேவன் கேட்ட துக்கம் எனக்குள்ள வரணும், நான் மனம் திரும்பணும், அதுக்கப்புறமா தான் ரட்சிப்பு வரும்.
அதனால தேவன் இந்த வார்த்தையை தேவன் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துறேன். நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போய் அந்த காரியத்தை நம்ம தொடர்ந்து மெடிடேட் பண்ணலாம். தேவன் தாமே நம்ம கூட இருப்பாங்க. தேவன் நம்மளுக்கு ஒரு ஒரு சரியான மனம் திரும்புதலை தேவன் கொடுப்பாங்க. ஒரு சரியான வெற்றியுள்ள வாழ்க்கை, பாவத்தை பாவத்தின் மேல் வெற்றியுள்ள வாழ்க்கையை தேவன் நம்மளுக்கு தருவார் என்று நான் நம்புகிறேன். தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன். ஆமென்.